ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரோதி வருஷம் ஆனி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான முப்பத்தி ரெண்டு நாட்களை தமிழ் மாதத்தில் ஆனி மாதம்னு சொல்கிறோம். இது இந்த வருஷமான குரோதி வருஷத்தில் வரக்கூடிய மூன்றாவது மாதம். சித்திரை, வைகாசி, ஆனி மூன்றாவது மாதம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை வச்சு சொல்லக்கூடியது. சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து நம்ம மாத பிறக்கிறத சொல்கிறோம். அது வந்து சௌரமானம் என்ற ஒரு வகையில் வந்து நம்ம கொண்டாடுறோம். இந்த மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் வரார். அது ஒரு விசேஷம். மிதுனத்தில் வரக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து இது வந்து ஆனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கா எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்த்தோமேனால், காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் பார்த்தோம்னா சூரியன், புதன், சுக்கிரன், கன்னியில கேதுவும், கும்பத்தில் சனியும், ராகு பகவான் மீனத்தில் இருக்க. இந்த மாசத்தில் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தாலேனால் இருபத்தி ஆறு ஆறு அன்னைக்கு புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார். அதாவது இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து பதினோரு நாளில். அதற்கு பிறகு சுக்கிர பகவான் ஏழு ஏழு, அதாவது அடுத்த மாதம், அதாவது ஜூலை மாதத்து ஏழாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கடகத்துக்கு போகிறார். செவ்வாய் பகவான் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். குருமங்கள யோகம் அமையிறது நல்ல ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் கோல்சாரம்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்களோடது இதுதான். இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆணி கேட்டை, அது வந்து ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கத்தில் ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம். அதற்கு பிறகு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தோம்னா கூர்ம ஜெயந்தி, அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை கூர்ம ஜெயந்தின்னு கொண்டாடுறோம். கூர்ம ஜெயந்தி கூர்மாவதாரம் எடுத்து பெருமாள் பூமியை மீட்டெடுத்ததாக ஒரு இது இருக்குது, வரலாறு இருக்குது. அதனால் கூர்ம ஜெயந்தி இந்த மாதத்தில் ஆனி அமாவாசை அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது. பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆனி உத்திரம். இது வந்து பார்த்தோம்னா நடராஜருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள். அதாவது ஒரு வருஷத்துக்கே அஞ்சுலேருந்து ஆறு நாள் பண்ணக்கூடியதில் இதுவும் ஒரு நாள். அதாவது இந்த அபிஷேகத்தின் வந்து பார்த்தோம்னா திருவெண்காடுன்ற ஊரில் ரொம்பவும் விசேஷமான விஷயமாக கொண்டாடப்படுகிறது. பதினொன்று ஏழு அன்னைக்கு பார்த்தோம்னா நாற்பத்தி ஆறாவது வட்டம் அழகிய சிங்கரனுடைய திருநட்சத்திரம் வருது. இதெல்லாம் வந்து இந்த மாசத்துல வரக்கூடிய முக்கியமான நாட்களாக சொல்லக்கூடியது. இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் ஆனி மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கிறது விசேஷம். தன்னுடைய நட்பு வீடு புத பகவானோட சேர்ந்து இருக்கிறது விசேஷம். சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம். இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth நீங்கள் அனுப்புங்க. அலாங் வித் your உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயர், அதாவது பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு, அதாவது உங்களுடைய நட்சத்திரம் சந்தி, பாத சந்தி, லக்ன சந்தி, அதாவது எல்லாம் என்கிட்ட வர்ற ஆளில் பாதி பேர் பார்த்தாலே ஆனால் நான் வந்து மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. அவள் பார்த்தாலும் மிருகசீரிஷம் மூணாம் பாதமாக இருக்கும். அதில் வந்து ராசியே மாறிடும், ரிஷபமும் இருக்காது. மிருக மிருக மிருகசீரிஷம் மூணாம் பாதம் பார்த்தேன்னா உங்களுக்கு மிதுன ராசியில் வந்துடும். அந்த மாதிரி ராசியே மாறக்கூடிய அளவுக்கு சந்தி இருக்கும். அவள் வந்து ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசாக வந்து எனக்கு ரிஷப ராசின்னு நினச்சின்னு இருப்பாள், ஆனால் மிதுன ராசியில் இருப்பாள். அதனால் முதல்ல சந்தி செக் பண்ணுங்க. உங்களுடைய ராசி என்னன்றதை செக் பண்ணுங்க. லக்ன சந்தி இருக்கான்றதை பாருங்க. ராசி சந்தி இருக்கான்னு பாருங்க. லக்னம் எந்த நட்சத்திர பாதத்தில் விழுறதுன்னு பார்க்கணும். உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். இன்றைய காலகட்டத்தில் கோச்சார பிரகாரம் உங்களுடைய நிலை என்ன அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதன் மூலியமாக பார்த்தேன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு ஈஸியர் சொல்யூஷன் கொடுக்க முடியும். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன். அதை நீங்கள் அனுப்பிச்சுட்டு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்றதும் எளிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார்.
இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசியில் ராகு பகவானும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கா. தனக்காரகன் தனஸ்தானத்தில், ஐ மீன் தன தனஸ்தான அதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். தனக்காரகனான ராசி பகவான் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. நாலாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் மூணாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறதும் பெரிய விசேஷம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் இருந்தாலும் நட்புகளில் பெரிய மாற்றங்கள் வராது. அதை தவிர வந்து கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழரை சனி நடந்துன்னு இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் வந்து அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நிச்சயமாக பேச்சில் வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்கிறது விசேஷம். இந்த மீனராசிக்காரர்களுக்கு ராசியில் ராகு பகவானும் நாலாம் இடத்துல வந்து மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அபரிமிதமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் செட்பேக்கை கொடுத்துருவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையை பார்த்துக்கோங்க. ராசிநாதனும் மூணாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். உடல் நலத்தில் செட்பேக்கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இப்போ வந்து கொஞ்சம் வந்து பரவாயில்லாமல் இருக்கும். ஏன்னா குரு பகவான் மூணாம் இடத்துல இருந்து உங்களுடைய சப்தமத்தை பார்க்கறது பெரிய ஏற்றம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் ஜாதகங்கள் தட்டக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். சப்தமத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால இந்த மாதத்தில் பார்த்தோம்னா, அதாவது பொதுவாக பொதுவாகவே பார்த்தாலேயானால் மா மாத பலன்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய நான்கு கிரகங்களை வச்சு சொல்லக்கூடிய விஷயம். சூரிய பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறது, ஆறாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக வேலையில் மாற்றங்கள் வரும். அரசாங்க உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்களில் வந்து ப்ரமோஷனோட மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வீட்டுக்காக கடன் வாங்கக்கூடிய வாய் வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை வந்து இந்த மூன்று கிரகங்களும் பார்க்கறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். தொழிலுக்குன்னு இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய காலகட்டமாக அமையப்போகிறது. நாலாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதாலும் அவரே ஏழாம் அதிபதியாக இருக்கிறதுனாலையும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் போட்டித் தேர்வில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியில் சென்று, அதாவது ஊரை விட்டு நாட்டை விட்டு சென்று இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் பார்த்த இடையானால் உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டு அதிபதியான சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். திடீரென்று பணவரவு வரும். அதாவது எதிர்பார்க்காத இடத்திலிருந்து வரக்கூடிய பணம் அதிகமாக இருக்கும்.
ஷேர் மார்க்கெட்டில் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மீனராசிக்காரர்கள், பொற்கொள்ளர்கள், அதை தவிர வந்து இந்த எஜுகேஷன் ஆப் விற்கிறவங்க, ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, அதை தவிர வந்து பேங்கிங் அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். ஏன்னா ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கார். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். அந்த சில நாட்கள் வந்து பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இரண்டு நாட்களும் வந்து சந்திராஷ்டம நாட்கள். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிநாடு பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பானகம் வந்து அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மருக்கு பிரசாதம் படைச்சிட்டு போகிறதன் மூலியமாக உங்களுக்கு நிச்சயமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த மாதத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கிட்டு வாங்க. தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கிட்டு அங்கே மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொடுத்துட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதை தவிர வந்து கோவிலில் வந்து மஞ்சள், அதாவது விரலி மஞ்சள், அந்த மாதிரி மஞ்சள் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி தானம் கொடுத்துட்டு வாங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ, அதாவது பைசா கொடுக்காம நோட் புக்கு, இப்போ எழுது எழுதக்கூடிய பேனா, பென்சில், இந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதத்தில் நிச்சயமாக வரும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லா விதமான சௌக்கியங்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.